ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வரம் தரும் வக்கிரச்சனி. விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 2/7/2025 புதன்கிழமை பிற்பகல் 3:12 அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ரம் ஆகின்றார். அதாவது இந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது கும்பராசியினுடைய கடைசி பகுதி. இந்த நட்சத்திரத்திலிருந்து அடுத்த பாதமாகிய பூரட்டாதி நாலாம் பாதத்தில் அடி எடுத்து வச்சாச்சுன்னு சொன்னால் அது மீனத்துக்கு வந்துடும். இந்த மீன ராசிக்கு இப்போ வருவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இல்லை. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சனிப்பெயர்ச்சி இப்பொழுது கிடையாது. அது கும்பத்தில் தான் சனி இருக்கிறாரு. அவருடைய சனிப்பெயர்ச்சியானது இப்போ அந்த வக்கரிக்கிறார் இல்லையா, பூரட்டாதி 3இல் வக்கரம் ஆகின்றவர் 21/8/2025 பூரட்டாதி 2இல் வக்கரம் ஆகின்றார். 3/10/2025 பூரட்டாதி 1இல் வக்கரம் ஆகின்றார். 17/11/2025 பூரட்டாதி 1இல் வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டமாக நேர்கதியில் பயணிக்கிறார். பயணம் செய்து ஒன்றாம் பாதம் பூரட்டாதி 1, 2, 3 இந்த பாதங்களை கடந்து நிறைவாக 6/3/2026 அந்த நாளிலே பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமாகிய மீன ராசியிலே பிரவேசம் செய்கின்றார். இதைத்தான் மீன மகா சனிப்பெயர்ச்சி அப்படின்னு போடுவோம். இதைத்தான் கோவிலில் கொண்டாடுவாங்க. அந்த 6/3/2026 அந்த தேதியில தான் திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி கொண்டாடப்படும். ஆகையினாலே இப்பொழுது ரிஷபராசியிலே பிறந்த உங்களுக்கு உங்களுடைய யோக நாயகன், அதாவது ஆட்டநாயகன் யோகநாயகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான். பொதுவாக மற்ற ராசிகளுக்கெல்லாம் சனி கிடைக்கிற நேரம்லாம் அடித்து துவைச்சு எடுத்துருவார். ரிஷபராசியை பொறுத்த மட்டும் அப்படி கிடையாது. அவர் கேந்திர கோணாதிபதி ஆகின்ற காரணத்தினால எப்பயுமே உங்களுக்கு அது அவர் உங்களை செல்லப்பிள்ளை போல வச்சிருப்பார். ஆகையினால ஏழரை சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி என்ன வந்தாலும் கூட கொஞ்சம் அரவணைச்சே போவார். ரொம்பையும் உங்களை அட்டாக் பண்ண மாட்டார். ரொம்ப அஷ்டவர்க்க பரலில் அந்த சனி எடுத்திருக்கின்ற பரல் ஜீரோவாக இருந்தால் மட்டும்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும். மற்றபடி எந்த வகையிலும் உங்களுக்கு அவ்வளவு தொல்லைகளெல்லாம் கொடுக்க மாட்டார். இவர் இப்போ இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாக இருந்து கொண்டு வருகின்றார். அப்பப்ப சின்ன சின்ன யோகங்களை கொடுத்து கொண்டு வந்தாலும் கூட பெரிய அளவில் யோகம் என்பது இனிமேல் தான் இருக்குது.
அதாவது ஒரு சக்கரவர்த்திக்கு உண்டான ஒரு யோக அமைப்பை இவர் கொடுக்க வல்லவர். ரிஷபராசி ரிஷப லக்கணத்துக்காரர்களுக்கு இந்த சனிதான் முழுக்க முழுக்க ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் ஆவார். ஏனென்றால் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி, ஒரு கோணத்துக்கும் அதிபதி, திரிகோணத்துக்கு கேந்திர திரிகோணத்துக்கு அதிபதியாக வருகின்ற ஒரே கிரகமாக இருக்கின்ற காரணத்தினால எப்படி கடகராசி கடகலக்கணத்திற்கு செவ்வாய் முழுக்க முழுக்க யோகாதிபதியோ அதே போல ரிஷப ராசி ரிஷப லக்கணத்திற்கு வந்து சனி முழுக்க முழுக்க யோகாதிபதியாகிய கிரகமாகும். அப்படிப்பட்டவர் வந்து ஆட்சி மூல திரிகோணம் ஏறிய நாளிலிருந்தே உங்களுடைய தொழில் வளம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைந்து கொண்டு வருகிறது. அது பெரிய அளவிலே தசாபுத்தி ரொம்ப சாதகமாக உள்ளவர்களுக்கு எக்கச்சக்கமான யோகத்தையெல்லாம் கொடுத்துக்கிட்டு வரார். அப்படி ஒன்றும் கெடுதலான பலன்கள்லாம் இல்லை. அதே சமயத்தில் வேறு அந்த 3, 6, 8, 12 குடையவர்கள் தசை நடந்து கொண்டிருக்குமே ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. சனி வந்து சம்பந்தம் கிடையாது. அந்த தொல்லை துயரங்கள் அவர்களால் கொடுக்கப்படுவதை தவிர சனியினால் கொடுக்கப்படுவது அல்ல. பொதுவாக மக்கள்கிட்ட என்ன அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு தொல்லை நடந்தால் கூட அது சனியினுடைய சம்பவம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. அது ரிஷபத்தை பொறுத்த மட்டில் அப்படி அல்ல. இப்படி 10ஆம் இடத்திலே இருந்து கொண்டு வருகின்ற இந்த சனியோடு இவர் ஏற்கனவே கருப்பாக இருக்கிறவர், உருவம் உள்ளவர், இன்னொருத்தர் வந்து கருப்பா உள்ளவர், உருவம் மற்றவர். இந்த அவரும் அப்படிப்பட்ட ராகு என்பவரும் இவரோட சேர்ந்துக்கிட்டார். இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 11ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு, சனியோட சேர்க்கை. இவங்க ரெண்டு பேருமே கற்பர்கள் தான். இவங்க ரெண்டு பேருமே 11ஆம் வீடு 10ஆம் வீடு ரெண்டு எந்த வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை தான் செய்வாங்க. என்ன 11ஆம் இடத்து வந்து அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பாங்க. 10ஆம் இடம் என்பது கொஞ்சம் உழைக்க வச்சு, அதாவது அதுக்குண்டான பாடுகளை பட வைத்து அதன் பின் யோகத்தை கொடுப்பாங்க. இதுதான் அந்த ரெண்டு பேருடைய கடமை. இப்படிப்பட்ட நிலையில் அந்த சனி வந்து வக்கிரம் அடைகின்றார். அந்த அதாவது ஆட்டோமேட்டிக்காக போய்கிட்டு இருக்கிறவர் வந்து வக்கிரம் என்று அடையும் பொழுது அவர் தன்னுடைய நிலையை மாற்றி அமைத்து கொடுக்கக்கூடியவராக அவர் வருவார். இப்போ அப்படி என்ன அப்படி எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, அவர் 11ஆம் இடத்துக்கு வந்தது போலவே நீங்கள் எடுத்துக்கிடலாம். 11ஆம் இடத்துக்கு வந்தால் என்னென்ன யோகங்கள் எல்லாம் செய்வாரோ அந்த யோகங்களுக்கெல்லாம் இப்பொழுது அடித்தளம் இடக்கூடிய வகையிலே அவர் வேலை செய்வார். அதோடு இந்த ராகு சேர்ந்துக்கிட்டதுனால கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில் கிடைச்சது போன்ற ஒரு அமைப்பை இந்த வக்கர சனியானவர் உங்களுக்கு வரம் தர விரும்புகிறார். பொதுவாகவே இந்த வக்கரச்சனி என்பவர் வரம் தரக்கூடியவர், அதாவது நல்ல வரம் தரக்கூடியவர். இது அனைத்து ராசிகளுக்குமே இப்போ வந்து யோகத்தை பொழியக்கூடிய, அருள் பொழியக்கூடிய வகையில் தான் அவர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு அடிப்படையில் யோகாதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால முழுக்க முழுக்க ஒரு நல்ல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே அவர் செயல்படுவார். ஆக நீங்கள் இப்பொழுது உங்களுக்கு தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும் அப்படிப்பட்ட ஒரு உண்மையான ஒரு அமோகமான ஒரு யோக பாக்கியத்தை 2/7/2025 முதல் 17/11/2025க்குள் அற்புதமான ஒரு யோகத்தை தரவிருக்கின்றார். ஒரு முக்கியமான சம்பவம் நிகழும். அந்த சம்பவத்தின் மூலமாக ஒரு முக்கிய சந்தர்ப்பம் கிடைக்கும். எப்பவுமே வாழ்க்கையில யோகம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. அது சந்தர்ப்பம் அமைவதை பொறுத்து இருக்கிறது. சில பேர் சந்தர்ப்பம் அமைந்தும் நழுவ விட்டு விடுவார்கள். இந்த இடத்தில் ரிஷபராசியிலே பிறந்த உங்களை பொறுத்தமட்டில் சனியானவர் உங்களை நழுவ விடமாட்டார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக அவர் இறுக பற்றி கொண்டு இருக்கின்றார். ஆகையினாலே நான் 10ஆம் இடத்துல இருக்கார், கேந்திரத்தில் இருக்கிறார், திரிகோணாதிபதி ஆகிய கிரகம். அவர் முழுக்க முழுக்க சர்வ வல்லமை படைத்தவர். ஆகையினால யாரையும் அவர் கேட்க போறதில்லை. வக்ரம் அடைந்து விட்ட காரணத்தினாலே யாருக்கும் கட்டுப்படவும் மாட்டார். ஆகையினால இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற வெகுநாளைய ஒரு காரியம், அதாவது பல வருஷங்களாக நீங்க எண்ணி காத்திருக்கலாம். அப்படி அந்த காரியங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் நடக்காமலே போயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில், அதாவது 17/11/2025 இந்த காலகட்டத்திற்குள்ள கண்டிப்பாக அவர் காட்டி கொடுத்துருவார். இது முக்கியமான சந்தர்ப்பம். பல வருஷங்களாக ஏங்கி காத்து கொண்டிருந்த அந்த ஒரு உங்களுடைய காரியம் இந்த காலகட்டத்திலே உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய கட்டம். அதைத்தான் பருத்தி புடவையாக காய்த்து புடவை கையில கிடைச்சது போலன்னு சொன்னேன். அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு உங்களை பொறுத்தமட்டிலே அமைந்து காணப்படுகின்றது. ராஜயோகம் தொடங்கிவிட்டது. இனி வரிசையாக பார்க்கலாம். 1ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்திலே வக்கரித்திருக்கின்ற காரணத்தினாலே பணிச்சுமை அதிகரிக்கும். அதே சமயத்துல எவ்வளவு பணிச்சுமை அதிகரிக்கின்றதோ அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய வருமானம் பெருகும். இப்போ ஒரு பங்கு வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால் 2 பங்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்து வேலை செய்யும் பொழுது 2 பங்கு சுமை வேலையை கொடுக்கும். அதே சமயத்தில் அது 10 பங்கு ராஜயோகத்தை வரவழைத்து கொடுக்கும். 1க்கு 10ஆக பெருகக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு அது. சில சமயங்களிலே புரியாது, உங்களுக்கு என்னதுன்னு தெரியாத அளவுக்கு அது ஓடிக்கிட்டு இருக்கும். அதே சமயத்தில் உங்களை வெற்றி முகத்தோடு இழுத்து கொண்டு செல்லும். ஏனென்றால் ராகு கூட இருக்கிறார் இல்லையா? ஆகையினாலே சில சமயங்களில் என்ன நடக்குது ஏது நடக்குது எனக்கு தெரியாமல் என்னென்னமோ நடக்குதியா. ஆகா அதே சமயத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். இதே சமயம் சில கிரகங்கள் வேறு மாதிரி செய்வாங்க. இதே ஒரு 8ல் ராகு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல, ஆனால் நான் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வரும். அப்படி வரும். இந்த இடத்துல 10ஆம் இடத்துல அந்த 2 கற்பர்களும் கூடி இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு என்னன்னு தெரியாது. அதே சமயத்தில் வாழ்க்கை பயணம் முன்னோக்கி செல்லக்கூடிய கட்டமாக அது விளங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் இவைகள் மூலமாக உங்களுக்கு ராஜயோகம் ஆரம்பம் ஆகின்றது.
அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்திற்கு அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல, ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்திலே அந்த வக்ரம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால கிட்டத்தட்ட தனம் பெருகக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்கும் தனம் பெருகுது, ஆனால் தங்கவில்லை. இந்த பணம் வந்த வழியிலே திரும்ப ஓடி போயிருது. எப்பயுமே பர்சுக்குள்ள தங்கணும், சேமிப்பாக இருக்கணும். அது இது வரைக்கும் கிடைக்கவில்லை. வருது, லட்சக்கணக்கான பணமெல்லாம் வருது, ஆனாலும் எங்கே போச்சுன்னு தெரியல அப்படிங்கிற கணக்கில் தான் இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பணம் தங்கக்கூடிய, தனம் தங்கும், வாக்கு சுத்தம் ஏற்படும், வாக்கினால் வருமானம் உண்டாகும், குடும்ப சூழ்நிலைகளில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக விளங்கும். குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், நகை நட்டுகள், ஜவுளிகள் எல்லாமே உங்கள் விருப்பப்படி, குடும்பத்தின் விருப்பப்படி, உங்கள் ஆத்துக்காரியினுடைய விருப்பப்படி அனைத்து உபகரணங்களையும் பொருள்களையும் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆகையினால குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி தாண்டவமாடும், குழந்தை குட்டிகளோடு சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த குடும்பத்திலே உற்றார் உறவினர்கள் வருகை புரிவார்கள், விருந்தோம்பல் இவைகள்லாம் நடக்கும். கேளிக்கை, விருந்தோம்பல், அந்த வினோதங்கள் இவைகள்லாம் நடக்கக்கூடியதாக அது அமையும். அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாம் இடத்துக்கு எட்டாம் இடத்திலே இந்த சனி வக்கரம் ஆகி இருக்கின்ற காரணத்தினால மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமம், முயற்சிகள், பயணங்கள், தாம்பத்திய சுகம், இதர தாம்பத்திய சுகம் அப்படி கொண்டு வரணும். ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது தான் தாம்பத்தியத்துக்கு, மனைவியோடு தாம்பத்தியம். மூன்றாம் இடத்தில் மூலமாக கிடைக்கக்கூடிய தாம்பத்தியம் வந்து அந்நிய இடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு தாம்பத்தியம். இந்த வகையில மூன்றாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல அவர் போய் வக்கரித்திருக்கின்ற காரணத்தினால், அவர் சாதாரணமாக இருந்தாருன்னா கிடைக்காது, வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் வேண்டிய சுகம் வேண்டிய அளவுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த இடத்துல கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்த கட்டம், அடுத்த சனிப்பெயர்ச்சி வந்து மீனமகா சனிப்பெயர்ச்சி அடையும் பொழுது மகா வல்லமை பெறக்கூடிய ஒரு அருமையான யோகம் 2.5 ஆண்டுகளுக்கும் உங்களுக்கு பொற்காலமாக விளங்கக்கூடிய கட்டம். அதற்கு முன்னோடியாக ஒரு ரிகர்சல் யோகத்தை தான் அந்த 17 11 11 25க்குள்ள கொடுக்கவிருக்கிறார் சனி. இந்த இடைப்பட்ட காலத்துல பெண்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். உங்களை பொறுத்த மட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கு. அதே சமயத்தில் எவ்வளவுதான் சூப்பராக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தவறிவிட்டால் அதுவே பெரிய இடர்பாடாக, குறைபாடாக, அந்த வழித்தடம் மாறிவிட்ட காரணத்தினாலே வீழ்ச்சிக்கு வித்திடும் என்ற காரணத்தினால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இது ஒன்று தான் முயற்சி. மற்றபடி முயற்சிகளெல்லாம் பலிக்கும், பயணங்களினால் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமத்தினால் சகல காரியங்களிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அடுத்தபடியாக நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால், நாலாம் வீடு என்பதும் தாய், சுகம், கல்வி, வண்டி, வாகனம், வீடு இவைகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த வீட்டுக்கு 7ஆம் இடத்துல சனி வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால சில சமயங்கள்ல அவசர நடவடிக்கைகளாக எடுப்பீங்க. இப்போ ஒரு வீடு இருக்குது, இதை ரிப்பேர் பண்ணணும்னு சொன்னால் உடனே பண்ணணும்னு நினைப்பீங்க. அதை கொஞ்சம் பொறுத்து செஞ்சீங்கன்னு சொன்னால், ஆற அமர திட்டமிட்டு செஞ்சீங்கன்னு சொன்னால் செலவு மிச்சமாகும். அதே சமயத்தில் அந்த வீட்டினுடைய குறைபாடுகள் முழுவதையும் சரி பண்ணலாம். அதை விட்டுட்டு கொஞ்சம் அவசர நடவடிக்கையில் போயிட்டீங்கன்னு சொன்னால் அந்த குறைகள் சில இடங்களில் முக்கியமான குறைகள் அப்படி இருக்கும். இதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். அதே போல் வண்டி வாகனம் வாங்கணும், வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வண்டி புதியதாக வண்டி வாகனங்கள் 2 வீலர் 4 வீலர் எல்லாம் வாங்கக்கூடிய யோகம். சில பேருக்கு ஆட்டோ ஓட்டக்கூடியவங்களுக்கு புதிய ஆட்டோக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாகன யோகம், இவைகள்லாம் இருக்குது. இதுலையும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானத்தை கடைப்பிடிப்பது நல்லது. வாங்கினதுக்கு அப்புறம் அடடா அந்த வண்டியை வாங்கியிருக்கலாமே, அது ரொம்ப லோ பட்ஜெட்டு, அதே சமயத்தில் அதனுடைய சௌரியங்கள் நிறையா இருக்குதே, தெரியாமல் போச்சே அப்படின்னு கொஞ்சம் அங்கலாய்க்க வேண்டியது வரும். ஆகையினால கொஞ்சம் பொறுமை, நிதானம், ஒரு இடத்துக்கு 4 இடம் விசாரித்து செஞ்சு வாங்குவது நல்லது. சில பேர் வீடு வாங்குவதும் அப்படித்தான் வாங்குவாங்க. இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு அட்வான்ஸ் போட்டதுக்கப்புறம் தெரியும் இது இவ்வளவு இவ்வளவு கொடுத்துருக்க வேண்டியதில்லையே அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல வக்கரமாகி ராகுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலே வரம் தருகிறார். அந்த வரத்தை வந்து நாம் கொஞ்சம் சரியாக பயன்படுத்தணும். அவசர புத்தியோட போயிடக்கூடாது. இதுதான் நீங்கள் உங்களிடம் உள்ள சில புத்தி. மற்றதுல எல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் காட்டுவீங்க ரிஷப ராசிக்காரங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அவசரப்பட்டுருவீங்க. அவசரப்படாமல் செயல்படுங்கள், அது நல்லது. அதே போல் கல்வித்துறையில் சம்பந்தப்பட்டதில் வந்து நல்ல படிப்பு முன்னேற்றம் அமையும். இந்த ரிஷபராசியிலே பிறந்த மாணவ மாணவிகள் வந்து இந்த காலகட்டத்தில் படிப்பில் வந்து ரொம்ப கெட்டிக்காரத்தனம் காட்டுவீங்க. போட்டித் தேர்வுகளில் முதல் மாணவ மாணவியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். தாய் நலம் வந்து பேணப்படும். தாய்க்கு வந்து ஆரோக்கிய குறைவு இருந்துச்சுனாலும் அதெல்லாம் சரி கட்டப்பட்டுவிடும். ஆரோக்கியம் அடைவாள் அப்படிங்கிறது கணக்கு. அடுத்து 5ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்திலே சனி வக்ரமாகி இருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணிய வகையில இருந்து வந்த சொத்து பத்துக்கள் வில்லங்கத்துல தான் இன்னும் இருக்குது. அது இன்னும் தீர்மானத்துக்கு வரல. கிட்டத்தட்ட 17/11/25க்குள்ள ஒரு தீர்மானத்துக்கு வந்துடும். இருப்பினும் மேல் முறையீடு அப்படிங்கிறது எதிராளிகள் செய்வாங்க. அந்த செஞ்சதுக்கு அப்புறம் சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு அது வந்து முழுமையாக உங்களுக்கு அதுக்கு மேலே முறையீடு செய்ய முடியாது. அந்த மாதிரி போய் முழுமையாக உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய பாத்தியதை கிடைக்கக்கூடியதாக அமையும். பிள்ளைகளால் இதுவரைக்கும் செலவுகள் செய்ய முடியாமல் காத்திருந்தீர்கள். ஏன்னா நல்ல சரியான வரன் கிடைக்காமல், அதே போல் தேடுதல் வேட்டையில் அவசரம் காட்டினதுனாலையும் அல்லைங்கள் அவசரம் இல்லாமல் பொறுமையாக இருந்ததுனாலையும் சில சமயங்களில் லேட்டாக போயிடுச்சு. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அந்த பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய அந்த சுப காரியங்களை எல்லாம் முடித்து வைக்கக்கூடிய ஒரு முடிவு தீர்மானம் வந்துவிடும். நல்ல வரன் இவை இந்த இடத்துலையும் 2-3 வரன் ஒன்று போல இருக்கும். ஒரே ஸ்டேட்டஸு, பொருத்தங்களும் ஒன்று போல இருக்கும். அப்போ எதை தேர்வு செய்ய அப்படிங்கிறதெல்லாம் வரும். இந்த இடத்தில் உங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய ஆலோசனை இந்த இடத்தில் வந்து சரிப்பட்டு வராது. ஆகையினால் உங்களுடைய மனைவி, உங்களுடைய தோழர்கள், இந்த மாதிரி உங்களுடைய நண்பர்கள், இவங்க மூலியமாக கிடைக்கக்கூடிய அந்த யோஜனை சரியாக இருக்கும். குறிப்பாக மனைவியின் யோசனைப்படி நடந்தீர்களேயானால் கிட்டத்தட்ட அது முழுமையான வெற்றியாக அமையும். அதே போல் அந்த குலதெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட வகையில் இருந்து வந்த பாக்கி சாக்கிகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் செலுத்தக்கூடிய ஒரு கட்டாயம் வருகிறது. அது நினைவுறுத்தப்படக்கூடியதாகவும் அமையும். அது செலுத்திவிட்டு நல்ல ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த செலுத்துனதுக்கு அப்புறம் வாழ்க்கை முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் அடுத்தபடியாக 6ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால அந்த கடன், சத்துரு, நோய் இவைகளில் இருந்து வந்த பிணக்குகள், தொல்லைகள், துயரங்கள் சற்று குறையும். நோய் நொடிகள் அந்த வந்த வழியை திரும்பி செல்லக்கூடிய காலகட்டம். வழக்கு வம்பு தும்புகள் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும், இன்னும் முடிவுக்கு வராது. ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அந்த 5ஆம் இடத்தை வச்சு சொல்லும்போது இந்த கணக்கும் படி அந்த நிறைவு வந்து தீர்ப்பு வந்தாலும் கூட மேல் முறையீடு அப்படின்னு செய்வாங்க எதிராளிகள். அதன் காரணமாக கொஞ்சம் என்ன இழுபறியாத்தா இருக்கும். இருப்பினும் உங்களுக்கு இறுதி வெற்றி உங்களுக்குத்தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆகையினால பொறுமையாக இருப்பது நல்லது. கடன், சத்துரு, நோய் கட்டுக்குள் இருக்கும். அடுத்தபடியாக 7ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்திலே அருமையான கட்டம் இது. 7ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல சனி வக்கரமாகி இருப்பது வந்து மனைவி மனைவி வர்க்கங்கள் மூலமாக இருந்து வந்த பிணக்குகளெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் அன்பு பெருகக்கூடியதாகவும் மனைவியுடனுடைய ஒரு தாம்பத்திய உறவுகள்லாம் ரொம்ப சிறப்பாக விளங்கக்கூடிய அருமையான காலகட்டம். முன்னோதைக்கு இப்போதைக்கு ரொம்ப அன்பு பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். அதே போல் அதான் பொதுவாக மனுஷனுக்கு வந்து சம்பாத்தியம் பெருகுதுன்னு சொன்னாலே எல்லா உறவுகளும் தேடி வந்துடும். அதிலும் குறிப்பாக குடும்பத்தில் மனைவியினுடைய சந்தோஷத்தை கேட்கவே வேண்டாம். அது அவளுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் பொழுது உறவுகள் வலுவடையக்கூடியதாக அது அமையும். சந்தோஷ பெருக்கினால் அந்த உறவு அமைப்பு வந்து ரொம்ப சீராகவும் சிறப்பாகவும் கிடைக்கும். நண்பர்களால் சில காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. கூட்டணி சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து இந்த காலம் வந்து நல்ல ஒரு அருமையான லாபங்களை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நல்ல நிலையில இருக்கிறீங்க. இருப்பினும் கூட்டணி தத்துவத்தில் வந்து சில பேருக்கு வந்து கொஞ்சம் இடர்பாடுகள், ரிஷபராசியில் பிறந்திருக்கீங்கிறதுனால கூட்டணியில் சில பேருக்கு வந்து இடர்பாடுகள் இருக்கும். இந்த வக்கரச்சனியின் மூலமாக அவைகளும் சரியாகிவிடும். அடுத்தபடியாக 8ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால எப்பேற்பட்ட கெட்ட பேரும் களங்கும் இவைகள்லாம் விலகிவிடும். ஆயுள் தீர்க்கமாக விளங்கும். 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்திலே சனி வக்கரித்திருக்கின்ற காரணத்தினால தோப்பனாருக்கு இருந்து வந்த சில குறைபாடுகள், ஆரோக்கிய ஆரோக்கிய குறைபாடு இவைகள்லாம் சரியாகி நல்லபடியாக ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த தோப்பனார் சம்பந்தப்பட்ட சொத்து பத்துக்கள்ல வந்து கொஞ்சம் வில்லங்கம் உண்டாகத்தான் செய்யும். ஏனென்றால் ரெண்டாம் இடத்துல வந்து சனி வக்கரிச்சிருக்கிறாரு, கூட ராகு இருக்கிறார் அப்படிங்கிற காரணத்தினாலையும் அந்த 9ஆம் இடத்துக்கு 5ஆம் வீடு அப்படிங்கிற கணக்கையும் சம்பந்தப்படுங்கிறதுனால தோப்பனார் சொத்து பத்துக்களில் வந்து கொஞ்சம் இசகு பிசகாத்தான் இருக்குது. இதில் கொஞ்சம் தீவிர கவனமாக இருந்தால் உங்களுக்கு நல்லது. அடுத்தபடியாக 10ஆம் இடத்துக்கு 1ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால இந்த இடம் உங்களுக்கு சூப்பரோ சூப்பர். அதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிக்கொடை கிடைக்கும், பரிசு பொருள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும், எக்ஸிகிரேஷியா கிடைக்கும். அதே போல் நீங்கள் நினைத்த இடத்திற்கு மாறுதலுக்கு உண்டான அறிவிப்பு வந்துவிடும். இப்போ மாற முடியாது, அறிவிப்பு கிடைத்துவிடும். நல்ல இடமாக அமையும், அது நீங்கள் கேட்ட இடமாகவே இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் வந்து இருந்து வந்த மந்த நிலைகள்லாம் முற்றிலும் தலைகளாக மாறி முன்னேற்ற பாதையிலே அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். நல்ல யோகம் இந்த தொழில்துறையில் ரிஷபராசிக்காரராய் உங்களுக்கு இது நல்ல வியாபாரம், தொழிலில் வந்து சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுதான் மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். தொழில் வியாபாரம் இவைகளில் வந்து சுணங்கிருச்சுன்னு சொன்னாலே வாழ்க்கையில் எல்லாமே இழந்தது போல் ஆயிரும். அப்படி இருக்க விடாமல் உங்களுக்கு புது புது கான்ட்ராக்டுகள், ஒப்பந்தங்கள் இவைகள்லாம் கிடைக்க பெற்று நீங்கள் உசுன்னு உட்கார முடியாத அளவுக்கு அந்த பரபரப்பாக காணப்படுவீர்கள். இந்த சம்பாத்தியம் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த வக்கர சனியானவர் வந்து வரம் தருகின்றார், தந்து அருளுகின்றார். ஆக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் சிறப்பு, தொழில் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கும் இப்போ இந்த வக்கரச்சனியானவர் முழுக்க முழுக்க யோகத்தை அது செய்வார். அடுத்து 11ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வரவு செலவுகளில் வந்து திருப்தியாகத்தான் இருக்கும். 11ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல சாதாரணமாக இருந்தால் தான் விரயங்கள் நிறைய வந்தாயிரும். அவர் வக்கரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே விரயங்களை விட வரவுகள் அதிகமாக இருக்கும். அதாவது செலவுகளை விட வரவுகள் அதிகமாக கூடக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல செருப்புடைய லாபங்களை பெறுவீர்கள். 12ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலே அந்த சனி வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம், உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள் இவைகளெல்லாம் ரொம்ப வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவும் நீங்கள் நினைத்தபடி அது நடக்கக்கூடியதாக இந்த வாய்ப்புகள் இந்த வக்கர சனி மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றீர்கள். ஆகையினாலே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு இனி யோக கட்டம் ஆரம்பம். ஆகையினால ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் அடியெடுத்து கரெக்டாக வைக்க போறீங்க. இனி இடர்பாடுகள் என்பது இப்போதைக்கு இல்லை. அந்த 17/11/2025 முதல் அடுத்த சனிப்பெயர்ச்சி வரை அந்த இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா, 17/11/2025 முதல் அந்த 6/3/2026 வரை உள்ள காலங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு எல்லாம் செயல்புரியுங்கள். அந்த சனிப்பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வானளாவிய ஒரு பெரிய யோகம் காத்திருக்கின்றது. அது சனிப்பெயர்ச்சியில் வந்து நம்ம பார்ப்போம். அந்த அந்த மீனமகா சனிப்பெயர்ச்சி பலன்களில் முதல் ராஜயோகத்தை பெறக்கூடிய நபரே நீங்கள் தான். 12 ராசிகளில் உங்கள் ராசி தான் ஃபஸ்ட்டு ராசியாக இருக்கின்றது. அதை தொடர்ந்து நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.